நான்கு நாள் அதிரடி offer grill machine fast food combo மொத்தம் நாற்பத்தஞ்சு பொருட்கள். மார்க்கெட்டில் விசாரிச்சீங்கன்னாக்கா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரும். நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஆஃபர் பிரைஸ்ல நம்ம கொடுக்குறோம். ஒன்பது கோழி உள்ள கிரில் மிஷின், ஒரு ஸ்டிக்கில் மூணு கோழி வந்துடும், மூணு ஸ்டிக்கு வந்துடும். லைட்டு செட்டிங், ஃப்ரண்ட்ல கண்ணாடி, கேஸ் கனெக்ஷன் டோட்டல் செட்டிங்கோட நம்ம கொடுத்துருவோம். ஒன்றரை எஸ்எஸ் லைட்டர், பதினஞ்சுக்கு பன்னெண்டு எஸ்எஸ் ட்ரே ரெண்டு, சிக்கன் வெட்டுற கத்திரிக்கோல், எஸ்எஸ் இடுக்கி, கை க்ளோஸ் ரெண்டு, S S fast food gas stove. அடுப்புக்கு மேலேயும் அடுப்பை சுற்றியும் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்றரை S S lighter, apron sauce bottle நாலு, மைனஸ் பாட்டில் நாலு, அஞ்சு லிட்டர் எண்ணெய் சட்டி, எண்ணெய் வடி, ஹரிஜாரணி, பதினாறு இன்ச்சு ரைஸ் சட்டி, பதினாலு இன்ச்சு ரைஸ் சட்டி, அஞ்சு இன்ச்சு எஸ்எஸ் கரண்டி, ஆறு இன்ச்சு எஸ்எஸ் கரண்டி, கத்தி, கத்தி sharpener, slicer heavy, S S jug ரெண்டு, எஸ்எஸ் டம்ளர் எட்டு, முப்பதுக்கு பதினெட்டு எஸ்எஸ் ட்ரே, ஆறு கிண்ணம் வச்ச masala box S S water bottle நாலு. பெஸ்ட் பிரைஸ் ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. இந்த ஆஃபர் டிசம்பர் ஏழு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.